தோழர் ரஞ்சித் அவர்களுக்கும் நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். உண்மையாகவே இந்த இப்படிப்பட்ட ஒரு பேரணி, ஒரு நினைவேந்தல் கூட்டம் என்பது ஒரு 3 நாட்களுக்கு முன்னதாக தான் இப்படியான செய்திகள் வந்து கொண்டிருந்தது. அதுவும் நேற்றுதான் காவல்துறை இதற்கான அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு 3 நாட்களுக்கு உள்ளாக திட்டமிட்டு ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டக்கூடிய ஒரு பெருமை தோழர் ரஞ்சித் என்கிற இந்த படைப்பாளிக்கு தான் இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே பெருமையாக இருக்கிறது. மக்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய ஒரு கொந்தளிப்பு, இவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்கிறது என்பதை ஆளுகின்ற அரசுக்கு உணர்த்துகின்ற விதமாக தோழர் ரஞ்சித் அவர்கள் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார். நான் சார்ந்திருக்கின்ற ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த இந்த ஒருங்கிணைப்பை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களை தனித்தனியாக பள்ளராக, பறையராக, சக்கிலியராக இப்படியெல்லாம் தனித்தனியாக பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சி சங் பரிவார அமைப்புகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு தரப்பு மக்களை நாங்கள் பட்டியலை விட்டு வெளியேற்றுகிறோம் என்றெல்லாம் பேச வைத்து விட்டார்கள். இப்படியான நிலைமையில அது பள்ளனாக இருந்தாலும் பறையனாக இருந்தாலும் சக்கிலியனாக இருந்தாலும் நாங்கள் ஒரு தாய் மக்கள் என்று சொன்ன ஒரே தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தோழர்களே, எத்தனையோ பேர் என்னிடம் கூறியிருக்கிறார்கள், மேற்கு மாவட்டங்களிலிருந்து அருந்ததியர் மக்கள் கல்விக்காக இடமில்லாமல், ஹாஸ்டலில் தங்குவதற்கு வாய்ப்பில்லாமல், கல்வி கட்டணத்தை செலுத்துவதற்கு வாய்ப்பில்லாமல் எத்தனையோ பேர் வந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக ஒரு ஜாமீன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் கூட, உயர் நீதிமன்றத்தில் ஜாமீன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், அது ஒடுக்கப்பட்டவன் தலித் என்று சொன்னால் எந்த விதமான கட்டணத்தையும் ஏற்று அவர் பெறாமலேயே எத்தனையோ பேருக்கு, நான் அவர் இறந்ததற்கு பிறகு எத்தனையோ பேர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த சமூகத்தில் நம்மை விட்டு பிரிந்து விட்டாரே, அதுவும் நாம் வாழுகின்ற இந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு விரைவில் நம்மை விட்டு சென்று விட்டாரே என்று நினைக்கின்ற பொழுது உள்ளபடியே மிகுந்த வேதனை அளிக்கிறது. தோழர்களே, கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஐயா கிறிஸ்துதாஸ் காந்தி அவர்கள் ஒரு கூட்டத்திலே ஒருங்கிணைத்த பொழுது அன்றைக்கு தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நேரடியாக நான் பார்த்தேன். அன்றிலிருந்து இன்று வரை பல்வேறு கூட்டங்களில் நாங்கள் பார்க்கிறோம், தொலைபேசியில் உரையாடுகிறோம், எத்தனையோ விஷயங்களை பேசியிருக்கிறோம். ஆனால் எந்த இடத்திலும் தன்னுடைய கொள்கை பிடிப்பை எந்த இடத்திலும் விட்டுக் கொடுக்காத ஒரு தலைவர். இன்றைக்கு பல்வேறு தலைவர்கள் பல்வேறு ஊடகங்கள்லாம் சொல்லுகிறார்கள், இது ஏதோ ஒரு ரவுடி கும்பல்களுக்குள்ளாக நடைபெற்ற ஒரு சம்பவம் என்பதை போல. நான் கேட்கிறேன், எந்த ரவுடியாவது தன்னை பார்க்க வந்த தலைவர்களுக்கெல்லாம் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை, அண்ணல் அம்பேத்கருடைய புத்தகங்களை வாரி வாரி வழங்குகின்ற தலைவரை எங்கேயாவது நாம் பார்த்திருக்கிறோமா? எங்கேயாவது ஒரு ரவுடி அப்படி செய்வாங்களா?
எங்கேயாவது ஒரு ரவுடி தன்னை நாடி வந்த மக்களுக்கு கல்வி கட்டண செலவை, அவர்களுக்கான சட்ட செலவை அத்தனையும் அவரே ஏற்றுக்கொண்ட அவர்களை நாம் பார்த்திருக்கிறோமா? இல்லை தோழர்களே. ஆக திட்டமிடப்பட்டு இது ஏதோ ஒரு கும்பல் படுகொலை, ஒரு இரண்டு கூலிப்படைகளுக்கு நடைபெற்ற ஒரு படுகொலை என்பதை போல ஒரு திரித்து காட்டுகின்ற முயற்சியாக தான் இந்த படுகொலையினுடைய அடுத்த கட்டத்தை அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்படிப்பட்ட நபராக, அப்படிப்பட்ட அடியாளாக, கூலிப்படை தலைவனாக ஒருபோதும் இல்லை. அவர் கொள்கைக்காக எந்த நேரத்திலும் குரல் கொடுக்கின்ற ஒரு மாபெரும் தலைவராக இருந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை நண்பர்களே. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு வட சென்னையில் அவர் பிறந்திருந்தாலும் கூட, வட சென்னையில் பிறந்த ஒரு தலைவருக்கு வட இந்தியாவில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொடியை இறக்கி அஞ்சலி செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த பெருமை எந்த தலைவருக்கும் தமிழ்நாட்டிலே ஏற்பட்டது கிடையாது. தென் மாவட்டங்களில் அண்ணன் பசுபதி பாண்டியனை மிக கொடூரமாக படுகொலை செய்தார்கள். அவருடைய கொலையை நாம் வர்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போன்ற ஒரு படுகொலையை இன்றைக்கு அவருடைய வீட்டின் முன்பாகவே, அவருடைய வீட்டு அருகிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்று சொன்னால், இதன் மூலமாக எதிராளிகள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள்? நீங்கள் தலைவர் தலைவர் என்று தலை என்று தூக்கி அவரை சுமக்கிறீர்களே, தலை இருந்தால் தானே ஆடுவீர்கள், நாங்கள் தலை எடுக்கிறோம் என்று நமக்கெல்லாம் சவால் விடுகின்ற வகையிலே இந்த படுகொலை நிகழ்த்தி இருக்கிறார்கள். நான் சொல்ல விரும்புகிறேன், இன்றைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த படுகொலைக்கு பின்புதான் தலித் மக்களுடைய ஒரு மாபெரும் எழுச்சி தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது என்பதை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது தோழர்களே. இன்னும் இந்த படுகொலைகளை, இந்த தியாகத்தை, அவருடைய நினைவேந்தல் கூட்டங்களை விரிவுபடுத்த வேண்டும். நாங்கள் கூட வருகின்ற 28ஆம் தேதி ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக மதுரையில் அவருக்கான நினைவேந்தல் கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். வாய்ப்புள்ள தோழர்கள் மதுரையில் நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது மதுரையில் மட்டுமல்ல, மேலும் மேலும் விரிவடைய வேண்டும். அதன் மூலமாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொள்கை சார்ந்த அரசியலை, தலித் அரசியலை, பௌத்த அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதுதான் அவருக்கு நாம் உண்மையாக செலுத்துகின்ற அஞ்சலியாக இருக்க முடியும், இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.